சுடக்குட்டி ஹலோ சொல்லுங்க. அண்ணன் சொன்ன மாதிரி போய் காட்டுங்க, ஹாய் காட்டுங்க. சுட ஹாய் ஹாய். எதால காட்டுறது நம்ம?
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க இறைவன் துணை. எங்களுக்கு இன்னும் 4 நிமிஷம் இருக்குது ட்ரம் வர்றதுக்கு. இதில் டைம் விழும். இப்போ நாங்கள் உருளிக்கோணுக்கு போகிறோம். எப்படி குளிரண்டு பாருங்க. இப்போ 4:45 டைம். ஆனால் இருட்டிட்டு இருண்ட மாதிரியே இருக்குது பார்க்க. இனி குளிருக்கு கொஞ்சம் நேரத்தோடையே இருட்டிடும். வானத்தை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது வானம். இது மட்ட பக்கம் போகுது, எங்களுக்கு இங்கால வரணும். இது ஏர்போர்ட்ல இருந்து வார திரம். அப்பா மகளையும் பாருங்க, ஒரே ஓட்டமாக விளையாட்டுதான் ரெண்டு பேரும். அவ இதால சுற்றி அதால வாராவாம். நானும் அவாக்கு வெளியே வந்தால் தூக்கக்கூடாது, இறக்கி தான் விடணும் ஓடிடுறதுக்கு. அதில் கையிலையும் பிடிக்கக்கூடாது, அவாட பாட்டுக்கு விடணும் ஓடி திரிய.
நீங்க புள்ளவ போடல உள்ளுக்கு. நீங்க ஏன் டிஷர்ட் தனியாக போட்டு
இறக்கி விடட்டுமா கீழே?
சுடரும் போடணும், அப்பாவும் போடணும்.
எங்களை இறக்கி விடவும் பயம். இந்த திரம் வர்ற இடத்துலையும் ஓடிடுவா. அவங்களுக்கு வருகுது திரம். இதில் தான் 9 அடுத்ததில் தான் போகணும் நாங்கள். இது 9ஆம் நம்பர், நாங்கள் 10ல் போகணும். இது வந்து இடையால போயிடும். இப்போ பாருங்க, இப்படி சூம் பண்ணி பார்க்கத்தான் எங்களோட குளிர் எப்படி இருக்குன்னு தெரியுது பாருங்க. அதுக்குள்ள இவ்வளவு பனி மூட்டமாக இருக்குன்னு சொல்லி இந்த டைமு இந்த மரங்களுக்குள்ள பார்க்கத்தான் தெரியுது. அதே பில்டிங் தான் நாங்கள் இருக்கிறது. அதில் ஒரு ஒன்றில் தான் இருக்கிறோம்.
சுட குட்டி சுட.
எங்களுக்கு வழமையாக எப்பயுமே எங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சனிக்கிழமையில தான் அதிகம் வாங்குறது. அதெல்லாம் வாங்கியாச்சு. நெய் சுடர்குட்டிக்கு தான் முக்கியமான ஒரு பொருள் வாங்கி இருக்குது.
சுடக்குட்டி சுடக்குட்டி டும் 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 டும்
அவாவுக்கு இனி வீட்டை தான் கொண்டு எல்லாம் செட் பண்ணி கொடுக்கணும். வெளியே பாருங்க, கிறிஸ்மஸ்க்கு எல்லாமே இப்பயே அழகாக டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க. இந்த டைமுக்கே 6 மணிக்கே இப்படி இருட்டிட்டுதுன்னு சொல்லி 9 10 மணி மாதிரி இருக்குது பார்க்க.
டும் டும் டும்.
ஆனால் அழகாக இருக்குது பார்க்கும்போது. பாருங்க, இந்த டைம் இப்போ வெயில் டைம்னா இந்த டைம் பகல் மாதிரியே இருக்கும். அவள் ஒரே ஓட்டம்தான், அவளுக்கு பின்னால் நான் ஓட்டம்.
என்ன சுடக்குட்டி கண்ணாடி எடுக்க போறீங்களா? ம் ம்.
சுடர்குட்டியில பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாட்டு பாடுறாவா? நாங்கள் இப்போ வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். இதுதான் சுடக்குட்டிக்கு வாங்கின பொருள்.
அதே தான் ஜும்போவில் இருந்த மாதிரி தான். ம் அதே அளவு தானே? சுடக்குட்டி இங்க இங்க சுட இங்க சுட இங்க இங்க வாங்க சுகாலட்டா.
நாங்கள் ஜும்போவில் முதல்ல ஒன்று பார்த்தோம். நாங்கள் அது டைனோசர் ஷேப்பில் இருந்தது. இது குதிரை. அவ விட மாட்டாவாம் பூட்டுறதுக்கு.
கதிரில் எடுத்துட்டு தூக்கி. ஆ கதிரில் எடுத்துட்டு தூக்கி.
சுடர்குட்டியை தூக்கி அவாட கதிரையில் ஏற்றியாச்சு.
பேக் வைக்கக்கூடாது. 9.
குதிரை ரெடியாகி கொண்டிருக்குது. இனி சுடக்குட்டி ஒரே குதிரை ஆட்டம்தான். பூட்டி முடியுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம்தான். பார்ப்போம் பூட்டிட்டு. அதை அந்த சுற்றி விழாம அங்காளங்களை விழாமைக்கு அப்படி சுற்றி வச்சிருக்கணும் சைட்டில். அது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
A few moments later.
குதிரையாட்டு குதிரையாட்டு திரும்ப பாருங்க. ஆ ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. டுக்கு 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 டுக்கு. சிரிப்பு பாருங்க சிரிப்பு. ஆ அப்படி ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
எல்லா அம்மா அப்பாவுக்குமே பிள்ளை வாழ்ற சந்தோஷம்தான். அந்த சிரிப்பை பார்க்குறதுல இவ்வளோ சந்தோஷம்.
இப்படி திருப்புங்க இருக்கு உங்களோட பக்கம். உங்களோட பக்கம் இருக்கா? திருப்புங்க இருக்கா. இப்படி இப்படி உங்களை பார்க்க திருப்புங்க. ம் ஆ ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
தான் ஆடுறா.
சிரிப்பு பாருங்க சிரிப்பு.
எப்போ வெளியே போனாலும் அவாவுக்கு தான் ஏதாவது போட்டிருந்தா வாங்கிட்டு வர்றது.
தானே ஆடுறா என்ன?
உடுப்போ அல்லது இப்படி விளையாட்டு பொருட்களோ ஏதாவது வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கு குதிரை தான் கண்ணில் தெரிஞ்சது, வாங்கிட்டு வந்தாச்சு.
தாலாட்டு பாடி பாடி ஆடுங்க ஆடுங்க சுதர், ஆடுங்க ஆடுங்க.
ஆ. Boom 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 boom.
ஆடுங்க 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 அவன்.
டின் டி டி டின்.
தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடு நாய்க்குட்டி. சிதறம் ஆடுங்க ஆடுங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம்.